உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. சிம்ம ராசியின் பிப்ரவரி மாத பலன் எப்படி இருக்கிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? அரசாங்கத்தை அலங்கரிக்கின்ற சிங்க ராசி அன்பர்களே, அரசியல் நுணுக்கமும் மேலும் அன்புக்கு மட்டும் அடிபணிகின்ற சிங்க ராசி அன்பர்களே, முதலிலே இந்த ராசியில் உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய சிங்க ராசி அன்பர்களே, முதலிலே இந்த சிம்ம ராசிக்கு பிப்ரவரி மாதம் அந்த கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு பலாபலன்களை பார்க்கலாம். தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானத்திலே கேது, அதாவது கன்னியிலே கேது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசு ராசியிலே செவ்வாய் சுக்கிரன், ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திலே, அதாவது 6வது ஸ்தானத்திலே சூரியன் புதன், கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடமான கும்பத்திலே சனி, அஷ்டமஸ்தானத்திலே அதாவது மீனத்திலே ராகு, பாக்கிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு என்ற கிரக நிலைகள் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே உள்ளது. இப்பொழுது கிரக மாற்றங்களை பார்ப்போம். 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசில் இருந்து ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற மகரஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகர ராசியில் இருந்து கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசில் இருந்து ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற மகர ராசிக்கு ஆறாவது ராசிக்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று புதன் பகவான் ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற மகர ராசியில் இருந்து கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஏழாவது வீட்டுக்கு, அதாவது கும்பத்திற்கு மாறுகிறார். பிப்ரவரி மாதத்திலே சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். மற்றவர்களுக்காக போராடும் குணமுடைய சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் தன்னம்பிக்கை மிக்கவர். இந்த மாதம் காரிய தடை தாமதம் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். பொருளாதாரம் உயரும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தாமதமான காரியங்கள் வேகம் பிடிக்கும். வீண் கவலைகள் விலகும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கவும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும்? பார்ட்னருடன் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபார போட்டிகள் குறையும். எல்லா துறைகளிலும் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் செயலாற்றுவார்கள். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். மேல் அதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை நிலவும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். திருமண முயற்சிகள் சாதகமான பலனை தரும். சிலருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். வாய்க்கு ருசியான உணவு உண்பீர்கள். கணவன் மனைவி ஒருவரது பேச்சை மற்றவர் கேட்பதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நட்பு ரீதியில் நிதானத்தை கடைபிடித்து நன்மையை தரும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாய் செய்து பாராட்டை பெறுவீர்கள். தடைகள் விலகும். பண வரத்து திருப்தி தரும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும்.
மனோதைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் திருப்திகரமாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாய் நடக்கும். முன்னேற்றம் காண்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு பிப்ரவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சந்தோஷமான நிலை காணப்படும். மேலிடத்தில் இருந்து வந்து கருத்து வேற்றுமை நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றி விலகும். விளையாட்டு போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். விடுமுறையில் மகிழ்ச்சியான பொழுதுபோக்கில் ஈடுபடுவீர்கள். சிம்ம ராசியை சேர்ந்த நட்சத்திர பலன்கள். முதலிலே மகம். இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம், சக ஊழியர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. பண வரத்து அதிகமாகும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகம் உண்டாகும். மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள். நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். சிம்ம ராசியை சார்ந்த பூரம் நட்சத்திரத்தினுடைய இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த பிப்ரவரி மாதத்திலே தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமாக பலனை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேல் அதிகாரிகளின் மூலம் கிடைக்கும். பொறுப்புகள் கூடும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவிகள் உயர்வு கிடைக்கும். சிம்ம ராசியை சேர்ந்த உத்திரம் 1ஆம் பாதம் இந்த பிப்ரவரி மாதத்திலே அவர்களுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூல மகிழ்ச்சி உண்டாகும். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் வரக்கூடும். எச்சரிக்கையாய் இருப்பதன் மூலம் அதை தடுக்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வார்கள். வீண் விவகாரங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே செய்ய வேண்டிய பரிகாரம் தெய்வ பக்தி வழிபாடு எப்படி இருக்க வேண்டும்? இவர்கள் குலதெய்வத்தை வணங்க எல்லாவற்றையும் நன்மை உண்டாகும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். சிவனை தொடர் நிலையிலே வணங்க வேண்டும். சிவபதிகம் என்று சொல்லப்படுகின்ற கோளாறு பதிகத்தை பாடி பாராயணம் செய்து நல்ல மகிழ்ச்சி நிலையை இவர்கள் எட்டலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 13 பிப்ரவரி 14 பிப்ரவரி தினங்கள் ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் 6 மேலும் 7 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 4, 9 ஆகும். இவ்விதமாக சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விளக்கமாகவும் விரிவாகவும் பலாபலன்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த பிப்ரவரி மாதத்திலே அவர்களுக்கு பரிபூரணமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி தினப்பலனும் மற்றும் பிப்ரவரி மாத பலன்களும் ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்களும் வெளியிடப்பட்டு விட்டது. மேலும் அதை கூர்ந்து கேட்டு கவனித்து அனைத்து விதமான நன்மைகளை பெற வேண்டும் என்று உண்மையாக கூறி இந்த பதிவை நிறைவு செய்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையால் நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.